அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
ஒவ்வொரு நாளுமே உங்களை நீங்க அன்றாட வாழ்க்கையில எப்படியெல்லாம் சந்தோஷமா வச்சிருக்கீங்க? சந்தோஷமா வச்சிருக்க முடியுதா? இது வரைக்கும் இல்லை, போராடிட்டு தான் இருக்கோம். காலையில் எந்திரிக்கணும், ஓடணும், வரணும், வீட்டுக்கு வரணும், கடமைகள் செய்யணும். அப்போ மகிழ்ச்சிங்கிறது அங்கே இழந்துட்டே வர்றோம். அப்போ ஒவ்வொரு நாளுமே அன்றாட தேவைகள் என்ன, நீங்கள் உங்களை ரெஸ்ட் எப்படின்னு எடுக்கிறதுன்னு தெரியாமல் திரும்ப திரும்ப வேலையை பளுவை உண்டாக்கி நம்ம வலியையும் வேதனையும் நம்மளே எடுத்துக்கிறோம். இதுக்கு நம்மளுக்கு மன வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குது. இப்படிதான் லாஸ்ட்டாக ஒரு பேரண்ட் வந்து எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என் பையன் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டான், எனக்கு அதில் விருப்பமே இல்லை, ஆனால் அவனை பார்க்கறக்கோ பேசுறக்கோ எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது, அவனோட குரல் கேட்டாலோ அவங்களோட ஃபோன் வந்தாலோ எனக்கு பதட்டமாக இருக்குது, ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது, எனக்கு தூக்கம் வரல இதை நினச்சான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணார். அப்போ ஏன் நாங்கள் நிறைய ஸ்டடி பண்ணால் இவரும் ஒரு கற்பனை கோட்டை கட்டிட்டார். நம்ம பையன் இந்த மாதிரி படித்து இப்படி ஒரு வேலைக்கு போகணும், இப்படி ஒரு திருமணம் பண்ணணும், இந்த மாதிரி வாழணும்னு சொல்லி அதற்கு மாற்றமாக ஒரு செயல் நடக்கிறப்ப இவர்னால் அதை ஏற்றுக்கவே முடியல, ஜீர்ணிக்க முடியல. ஆனால் அவங்க அம்மா அதை ஏற்றுக்கிறாங்க, இவருக்காக அவங்களும் பேசாமல் இருக்காங்க. இந்த மாதிரி குற்ற உணர்வு தான் உங்களுக்கு நைட்டு படுத்தா தூக்கம் வராது. அப்போ இந்த சூழலை எப்படி அணுகணும்? அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சிருச்சு, நான் நினைத்தது மாதிரி நடக்கலைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி வேதனைப்படணுமா, இல்லை இந்த சூழல்ல இருந்து எப்படி தன்னை பாதுகாத்து வெளியில வரணும்னு நினைச்சா வெளியில வந்துடலாம். இப்படிதான் ஒவ்வொரு நாளுமே நம்ம ப்ரெசன்ட்டு இந்த காலத்துக்கு இந்த நிமிடத்துக்கு நாம் எப்படி நம்மளை தயார் செய்து கொள்வதுன்னு நினைச்சிட்டோம்னா நம்ம ஜெயிக்க முடியும். கடந்த கால கனவு, எதிர்கால கற்பனை நிஜ வாழ்க்கையில நோயை உண்டாக்கிடும்.
கடந்த கால பாதிப்பையும் எதிர்கால கற்பனையையும் நிகழ்காலத்தில் செயல்பாடாக கொண்டு வந்தால் மட்டும்தான் வளர்ச்சியை கொடுக்கும். பெரும்பாலும் நாம் இதை செய்யாமல் கடந்த கால பாதிப்பை நினைத்து வேதனைப்பட்டுக்கிட்டும் எதிர்காலத்தில் கற்பனையிலையும் வாழ்ந்துக்கிட்டு நிஜ காலத்தில் ஏமாந்துக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான் உண்மையாக இருக்குது. அப்போ இது போன்ற எண்ணம், சிந்தனை, பயம், பதட்டம் இதிலிருந்து விடுபட்டு நிகழ்காலத்தில் எப்படி இயக்க நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் வழிகாட்டுதலை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சி அடைவதற்கும் சிறப்பு வழிகாட்டுதலை எங்களுடைய MSK mentoring ப்ரோக்ராமில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.